இல்ல இங்க எதுக்கெல்லாம் கூட்டிட்டு வந்தா?
முடி கையில தானே இருக்கு.
இப்ப தலையில எடுத்து வச்சிருவேன்.
எவரு பிச்சு விடுவேன். கையில ரெண்டு முடி வச்சிருக்கல, கொண்டு கொடு. எவ்வளவு ரூபா கொடுத்தா? 2 லட்சமா? 2 லட்சத்தையும் கேட்டு வாங்கு.
யான் மானங்கட்டவனை இப்படி என்ன போட்டு கொடுமைப்படுத்தியா? நான் ஏதாவது ஆசைப்பட்டு கேட்டாலே நீ இப்படி தானே பண்ணியா? கொலுசு வாங்கி தர மாட்டா. சரி இந்த முடியாதுன்னு வச்சுக்கிட்டா.
முடியவே முடியாது. உனக்கு தேவையில்லாதது உனக்கு தேவையில்லாததுதான். குடு, அவ்வளவு கூடு. எவன் நிக்கா உள்ள? இல்லைன்னா எவன் நிக்கான்?
நான் இதை ஒண்ணு கொடுக்க மாட்டேன்.
குடுக்கலன்னு வச்சுக்கோ.
உனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா உன் தலையில இருக்கக்கூடிய முடியா வலிச்சு கொடு. ஏதாவது பாவங்களுக்கு முடி செய்யவாதி யூஸ் ஆகும்.
முண்டகனி வெளியே வச்சு கோவப்படக்கூடாதுன்னு நிக்கே. முண்டகனி தந்துரு, முடிய கொண்டா.
நான் தர மாட்டேன்.
கையில தாட்டி.
அப்ப எக்ஸ்ட்ரா வேற ஏதாவது முடி வாங்கி தருவியா? இதை கொடுத்துக்கிட்டு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல.
நம்ம வீட்டு பக்கத்துல கோழி பண்ண இருக்கு. அதுல இருந்து நிறைய கோழி முடியெல்லாம் உளுத்து கிடக்கு. அவளத்தையும் சேர்த்து கெட்டி உன் தலையில அங்கிட்டு இங்கிட்டு தொங்க ஓடி எம்டி போதுமா? என்ன டீ? நான் இந்த முடியை புடுங்கி அதோட கொடுத்துட்டு ரூபாய் வாங்க தான் போறேன். ஏமா கடையில யாரம்மா? ஏமா கடையில யாரு?
எம்மா எம்மான்னு கூப்பிடாத, பிச்சைக்காரன் நினைச்சிட போறாங்க. மேடம்னு கூப்பிடு.
Madam madam.
இதுக்கு எம்மா எம்மாவே எவ்வளவு பரவாயில்ல.
Welcome sir, welcome madam.
இவ்வளவு எங்கேயாவது பாத்துருக்கீங்களா?
இல்ல சார், எங்கேயுமே பார்த்தது இல்ல.
பார்த்தது இல்லையா? முந்தா நம்ம இங்க வந்து முடியெல்லாம் வாங்கிட்டு போனா.
இல்ல சார், பார்த்த மாதிரி இல்லையே.
என்ன உனக்கே அடையாளம் தெரியலையோ? கண்ணாடி எப்படி இருக்கு?
கண்ணாடி கலத்து, சி கண்ணாடி கலத்து டீ.
ஏன்
கண்ணாடி போட்டுருக்கனால அந்த பிள்ளைக்கு அடையாளம் தெரியல. கண்ணாடி கலத்து. இப்ப அடையாளம் தெரியுமா?
ஆமா ஆமா ஆமா, இந்த மேடம் இங்க வந்தாங்க.
கஷ்டப்பட்டு சிறுவ சிறுவ சேமிச்சு வச்சிருக்கிற பைசா இருக்காமா? நீங்களும் கொடுத்து அனுப்பியிருக்கிறியா? இப்ப இந்த முடியை நான் திருப்பி கொண்டு வந்திருக்கேன். அதை வாங்கிட்டு அவ அந்த பைசாயை திருப்பி தாங்க.
திருப்பி தரணுமா?
ஆமா, போன் பண்ணி கேட்டதுக்கு கொண்டு வாங்க முடியாது, திருப்பி தரேன்னு சொன்னா பைசாய.
ஆமா, வீட்டு தாத்தெல்லாம் கடை வச்சிருக்கான் திருப்பி தரதுக்கு.
வாயை திறந்துடாத. நான் எப்படி பேசணுமோ பேசி இந்த முடியை திருப்பி கொடுத்து பைசாயை வாங்குவேன். இந்த வாங்கிக்கிடுங்கம்மா.
சார், இவங்க வந்து இந்த முடியை வியர் பண்ணி பார்க்காம வாங்கியிருந்தா கூட நாங்கள் மணி வந்து ரீஃபண்ட் பண்ணுவோம். பட் இவங்க வந்து அன்யூஸ்டு கண்டிஷனில் வச்சிருக்காங்களான்னு தெரியலையே. அவங்க யூஸ் பண்ணாங்களா?
இல்ல இல்ல, யூஸே பண்ணல.
இல்ல இல்லம்மா, 2 நாள் ஒரு ஃபங்க்ஷனுக்கே நான் வச்சுட்டு போயிட்டு வந்தேன்.
சார், ஃபங்க்ஷனுக்கு வச்சாங்களா சார்?
டியூட்டி
போடா.
இப்ப ஃபங்க்ஷனே கிடையாதுமா. அவ போய் சொல்லியாமா. அவ எந்த ஃபங்க்ஷனுக்கும் போகல. அவ சும்மா சொல்லியா. அவ முடிய வைக்கவே இல்ல.
இப்ப கூட கார்ல வரசுல வச்சுட்டு தான் வந்தேன். நான் வேணா செல்ஃபியை காட்டவா?
சார் சாரி சார், நாங்கள் இதை ரிட்டர்ன் எடுத்துக்கிட முடியாது. எங்கள் மேம்லாம் வந்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க இது யூஸ் பண்ண முடியும்னு. சார் வேண்டாம் சார், கஸ்டமர் வந்தால் ஒருக்க மட்டும்தான் உங்க தலையில வச்சு பார்க்கறதுக்கே பெர்மிஷன் உண்டு சார். நாங்கள் ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம் சார், சாரி.
எடுத்துக்கிடுங்கம்மா. 2 லட்சம் ரூபாய் முடி எடுத்துடுங்க.
சார் வேணா எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தரலாம். இந்த ரெண்டு முடியை நீங்க தந்துக்கிட்டு இதுக்கு பதிலாக இதே விலைக்கு நீங்க வேற ஏதாவது முடி வேணா வாங்கிக்கலாம். வேற எந்த ஆப்ஷனும் கிடையாது சார்.
கடவுளே,
Sir 1 minute sir, phone அடிக்குதுன்னு நினைக்கிறேன்.
போச்சு, என் பணமெல்லாம் மண்ணா போச்சு. ச்சே,
மண்ணா போகலையா, மண்டையோட போச்சு.
இங்க பாரு பீரு, பேசிராத. உன்னால நான் என்னெல்லாம் இழக்க போறேன்னு எனக்கு தெரியல.
வாங்கிட்ட நான் முதல்லயே சொன்னா இங்க வந்து அசிங்கப்படாத கிறுக்கா, இங்க ரிட்டர்ன் பண்ண மாட்டாவன்னு சொன்னா நான் எவ்வளவு தைரியமா வந்தேன். அதை பார்த்தே உனக்கு புரிஞ்சுக்கிறான்டா.
அப்ப இந்த முடிய நீ வச்சுட்டு தான் தெரிய போறியா? பார்க்க சகிக்காது.
நீ பாக்காண்டா, நீ ஏன் பாக்காங்கிறேன், நீ ஏன் பாக்கணுங்கிறேன். நானே வச்சு அழகு பாத்துக்கிறேன்டா பக்ரி.
சிற்பம், கவிதை, ஓவியம் மூன்றும் சேரும் மங்காத்தாவிடம் கண்டேன் என்னிடம் என்னிடம்.
முட்டை முட்டை.
சின்ன பொண்ணு.
ஆ மாமி.
நீ பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டியா?
மாமி கழுவிட்டேன் மாமி.
குடத்துல தண்ணி எடுத்து வச்சிருக்கியா?
மாமி என்னால 4 குடம் தண்ணி தான் எடுக்க முடிஞ்சு.
ஏடி கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் தண்ணி பாஞ்சிலாடி.
மாமி அந்த வயலட் மண்டை இருக்கல்ல, அந்த குடத்தையும் தூக்கிட்டு மாடையும் கொண்டு வந்து குளிப்பாட்டிக்கிட்டு அந்த பைப்படியிலேயே படுத்துட்டா. என்னால அவ்வளவுதான் எடுக்க முடிஞ்சு. நான் இனி துணியெல்லாம் காய போட்டு மங்காத்தாக்கால்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போறேன்.
எதுக்கு?
இந்த வயலட் மண்டை கம்ப்ளைண்ட் பண்ணாண்டாமா?
கம்ப்ளைண்ட் பண்றதா இருக்கட்டி துணியெல்லாம் துவச்சு காய போட்டாச்சா?
ஆமா மாமி, காய போட்டுட்டே இருக்கேன்ல.
ஒழுங்கா துவச்சியாடி?
ஏன் மாமி ஒழுங்கா துவைக்கலன்னா நீங்க எடுத்து திருப்பி துவைக்க போறீங்களோ?
துமுறட்டி உனக்கு.
சரி விடுங்க. கோயில்ல இருந்து என்ன பிரசாதம் கிடைச்சி?
என்ன தண்ணி தருவாவ? பானை பானையாவ தருவாவ? கொஞ்சம் போல வெண்பொங்கல் கிடைச்சு தின்னுட்டு வந்தேன்.
இருந்தாலும் ஒத்தைக்கு தின்றுருக்கிறிய பத்தியலா?
ஏடி கொஞ்சம் போல கிடைச்சிட்டி.
நீங்க கோயிலுக்கு போனதுக்கு காரணமே நான் தானே. உங்களுக்கு கல்யாணம் ஆகுது போல கனவு கண்டதுனால தானே போனீ, இல்லைன்னா பேர்ப்பியலோ. இருந்தாலும் கிடைச்ச பிரசாதத்தை எனக்கு தராம ஒத்தை தின்னுட்டிய.
சின்ன பொண்ணு வந்தாச்சுல? ஐயே சின்ன பொண்ணு, உன் மாமியார் கூட பேசிட்டு நிக்கிறியோ? சரி நான் போயிட்டு வரேனே. என்னத்த சொல்ல வந்தா சொல்லிட்டு போய். என்ன கண்டோன்னு அப்படியே தெரிச்சு ஓடியா? இல்ல இல்ல இல்ல, சும்மா தான் பார்க்க வந்தேன்.
ஏக்கா நில்லுங்க.
என்ன நில்லுங்க? என்ன எவ்வளவு துணி கிடக்கு? ரெண்டு துணியை துவச்சு காய போட்டுட்டு எங்க ஓடாது நிக்கா நீ?
மாமி சொன்னேன்ல மாமி, வயலட்டு மண்டே கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு மங்காத்தாக்களை பார்க்க போறேன்.
அதெல்லாம் பிறகு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு உள்ள துணியெல்லாம் துவச்சு காய போட்டுட்டு வீடெல்லாம் தொடச்சு போட்டு.
மாமி
என்னடி மாமி குவாமின்னு ஒரு வேலையாவது செய்யாம சொல்லாம என்னைக்காவது வேலையெல்லாம் செய்யறியா?
பாருங்க, வசந்தி அக்காலெல்லாம் ரூல்ஸ் போட்டதுக்கு மாமியாரே கிடையாது. அந்த அக்கா என்ன ஜாலியா இருக்காவ. எனக்கு தான் இப்படி மாமியார் உயிரோடி இருந்து என்ன கொல்லுவு.
அப்பனா செத்துறணும்.
அப்படி சொல்லல.
நீ வீட்ல எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் வந்தியா? துணி எல்லாம் வாஷிங் மிஷின்ல போட்டாச்சு. 40 நிமிஷத்துக்கு மேல ஆவன் துவைக்கிறதுக்கு சர்ப்பு பொடி தட்டிக்கிட்டு இருந்தாலும் வந்தேன். நான் இனி ஒரு 40 நிமிஷம் சின்ன பொண்ணுகிட்ட இருந்து கொஞ்ச நேரம் கதை எழுந்தேன்னா அந்த எல்லாம் துவைச்சிருமா? அப்படியே கொஞ்ச நேரம் இப்படி காய போட்டுட்டு அப்படியே இருப்பேன்.
எக்கு எங்க வீட்லயும் வாஷிங் மிஷின் எல்லாம் இருக்குக்கு. ஆனா எங்க மாமியார் வாஷிங் மிஷின்ல போடவே விட மாட்டாவுக்கு. வாஷிங் மிஷின் நாசம் ஆயிருமா.
அம்மா உங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டு வந்து எல்லாமா அது ஆக்கிரமா ஒரு மாசத்துல நாசம் ஆயிட்டு. அதுக்கப்புறம் என் அம்மாவே 40,000 ரூபாய் வாங்கி வச்சிருக்கான். அதை நீ 4 நாள்ல உன் துணியெல்லாம் போட்டது நாசம் ஆக்கிடுவா.
ம்
5 நிமிஷம் பேசிக்கிட்டு வா, வீடெல்லாம் துடைக்கணும்.
போங்க வாரேன்.
கரெக்டா 5 நிமிஷம் எண்ணிக்கிட்டே இருப்பேன் வந்துரு. ஏன் சின்ன பொண்ணு இவ்வளவுக்கு ஸ்ட்ரிக்டா இருக்கும் மாமியாரு?
அது இப்ப ஸ்ட்ரிக்டா இருந்து என்ன பிரயோஜனம்? அது சொல்லதெல்லாம் இப்ப செய்யவா போறோம்?
இழுவைக்கு விஷயம் என்னாச்சு? அதை கேட்கதான் ஓடி வந்தேன்.
எங்க தெரியலங்க, நானும் பேர்லான்னு பார்த்தேன் பார்த்துருங்க. பாத்திரத்தை கழுவிட்டு நடந்தா நான் நேரம் ஆயிட்டு.
இழுவை அடி வாங்கினாலா இல்லைன்னா இழுவை அடி கொடுத்தாலாம் தெரியலையே. அந்த ராணி உயிரோடு இருக்காளே என்னவோ.
யாருக்குக்கா தெரியும்? எடி உமா,
இழுவை பாரு சின்ன பொண்ணு ஸ்கூட்டி எல்லாம் எடுத்திருக்கா, சொல்லவே இல்ல.
உமா ஸ்கூட்டி சூப்பர்.
என்னத்த சூப்பர்? ஒரு வார்த்தை சொல்லல பத்தியாடி? ரெஜிஸ்டர் பண்ணும்போதாவது கூப்பிட்டுருக்கலாம்லடி. எங்களை கூப்பிட்டா நாங்க பிரியாணி வாங்கி கேப்போம்னு சொல்லிட்டு சொல்லாம கொள்ளாம போய் வண்டி எடுத்துட்டு வந்துட்டா பத்தியா? எக்க என்னடி அக்கா? என்ன அக்கா கொக்கான்னு என்ன கூப்பிடக்கூடாது பாத்துக்க. என் மூஞ்சில நீ என்ன முழிக்காத. எக்க
ஏக்கா அந்த வண்டியை கொஞ்சம் கூர்ந்து பாருங்க.
என்னத்தப்பா? ஆமா, இது ராணிக்கு வண்டி இல்ல?
ராணிக்க வண்டி தான்.
என்ன இழுவ? ராணிக்கு வண்டி மாடல்லே உன் மாப்பிள்ளை ஒண்ணு வண்டி வாங்கி வந்துட்டானா? என் மாப்பிள்ளை ஒண்ணும் வாங்கி தரல, ராணிக்கு வண்டியை தான் நான் எடுத்துட்டு வந்துட்டேன். சபாஷ், சூப்பர். 6 மாசம் டியூ கட்டினதுக்கு இதுதான் தக்க தண்டனை இழுவ. சூப்பர் இழுவ, நான் இதை நினைச்சு கூட பார்க்கல. எக்க, நானே முதல்ல இந்த வண்டி எடுத்துட்டு வரணும்னு நினைக்கலக்கு. அவ இருக்கல, நானே என் மாப்பிள்ளையும் அவளுக்கு வீட்டுக்கு முன்னாடி கிடையா கிடக்குங்க, காவல் கிடக்கும். எட்டி எட்டி பார்த்துட்டு ஓடியாக்க வைக்க போரு. இனி இதுக்கு மேல அது என்ன செய்யன்னு சொல்லிட்டு நான் அதில் வண்டி தூக்கிட்டு வந்துட்டேன். செல்வா ஒண்ணும் சொல்லலையா? அவன் என்னத்த சொல்லுமா? நான் என் போக்குல வண்டி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப அவன் அடி வாங்கிட்டு நடந்தாலும் கிடப்பான் வாட்ட, எனக்கு என்ன?
இழுவ அப்ப நம்ம இனி இந்த ஸ்கூட்டிலே நாகர்கோயிலெல்லாம் சுத்தி பார்க்கலாம் பத்தியா?
ஆமா சின்ன பொண்ணு, எனக்கு எப்படியும் அவன் ஸ்கூட்டி வாங்கி தர மாட்டான். இப்படி கிடைச்சாதானே உண்டு. ஜாலி ஜாலி ஜாலி. இழுவ இழுவ, நான் வண்டியில ஏறட்டா இழுவ? ஒரே ஒரு ரவுண்டு. இது யாருங்க? என்ன பண்ணு, நீ முதல்ல யாரு? நான் ஒன் சைடுல எல்லாம் இருப்பேன், நீ என்ன டபுள் சைடு இருந்துருவல்ல.
ஏக்கா என் மாமியார் பார்த்தேன்னு செத்தேன்.
சுயங்கன்னு பேர்லாம் சின்ன பொண்ணு யாரு?
இழுவ இழுவ மெதுவா போ மெதுவா போ.
பயப்படாத சின்ன பொண்ணு, நான் அழகா ஓட்டுவேன். ஓரம்போ ஓரம்போ, இழுவ வண்டி வருது.
ஓரம்போ ஓரம்போ.
ஓரம்போ ஓரம்போ.
ஐயோ, இந்த உமா வேற ஸ்கூட்டி எடுத்துட்டு போயிட்டாளே. இப்ப இந்த ராட்சசி வந்து என்ன கொல்ல போறா. ஐயோ, ராட்சசி வாராளே.
என்ன?
ராணி, இவ்வளவு நேரமா உனக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்ல, எங்க போன?
நான் எங்க போவேன்? வீட்ல தான் இருந்தேன்.
அப்ப நான் இவ்வளவு நேரம் இதுல காவல் இருந்தேன்ல, உனக்கு கண்ணு தெரியலையோ?
எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருந்தேன் முண்டகண்ணா. நீ உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்து நல்லா பிளான் போட்டு என் வண்டியை மெதுவா நைஸா தூக்கிட்டு போக வச்சுட்டால.
நானும் அவளை வச்சு வண்டி எடுத்தேன்.
பின்ன எதுக்கு என் வீட்டுக்கு உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்த?
அவளை நான் கூட்டிட்டு வந்ததை பாத்தியா? அவ தான் என்ன கூட்டிட்டு வந்தா இங்க.
எதுக்கு?
என்ன ராணி, ஒண்ணும் தெரியாதது போல கேட்டுட்டு இருக்க? நானும் பாத்துட்டு தான் இருக்கேன். நீ தான் என்கிட்ட பைசா வாங்கியிருந்தல, திருப்பி தர வேண்டாமா?
பைசா என்ன, நான் உன்கிட்ட புதுசா வாங்கியிருக்கேன். இது எத்தனை தடவை வாங்கியிருக்கேன்? தர மாட்டேன், நான் கொண்டா ஓடிடுவேன்.
நீ என்கிட்ட பைசா வாங்கினதை சின்ன பொண்ணு வந்து வீட்டுல சொல்லிட்டா. உமா என்ன சும்மா இருக்க விடுவாளா?
தெரியுமா?
தெரிஞ்சு போச்சு. நீ அடுத்த நாளே தருவேன்னு சொன்னல, பைசா எங்க?
ஐயோ டேய், நீ சும்மா சொல்றேன்னு நினைச்சிட்டு நேத்து என் கையில கொஞ்சம் பைசா கிடைச்சு அதையும் கொண்டு போய் கோல்டுல கட்டிட்டேனே. கோல்டு சீட்டு கட்டிட்டேன்டா.
ராணி,
செல்வா, சாரி செல்வா.
எனக்கு தெரியாது. நீ என்கிட்ட வாங்கின பைசா கொண்டு தந்துக்கிட்டு அவ எடுத்துட்டு போன ஸ்கூட்டியை வாங்கிக்கோ. இல்லைன்னா எனக்கு தெரியவே செய்யாது. அந்த ஸ்கூட்டியை உனக்கு கையில தரவும் மாட்டா, எனக்கு தெரியவும் செய்யாது.
என் வண்டி வாங்கி வாங்கி தந்துரு. என் வண்டி.
கடவுளே, என்கிட்ட இருந்து நீ வாங்கின பைசா 35,000 ரூபாய் கொண்டு தா, அப்பதான் அந்த வண்டி கிடைக்கும். இல்லைன்னா எனக்கு தெரியவே செய்யாது அவ எங்க கொண்டு போனான்னு தெரியாது. அவ வேற என்கிட்ட ஸ்கூட்டி வாங்கி கேட்டுட்டே இருந்தா, நான் வாங்கியும் கொடுக்கல.
போச்சு போச்சு, எல்லாம் போச்சு செல்வா, செல்வா.
பைசா எப்படி வா, அவ எங்க போயிருக்கான்னு போய் பாக்கேன்.
கடவுளே, ஐயோ என் வண்டி போச்சு, என் வண்டி போச்சு, என் வண்டி போச்சு. ஐயோ செல்வா, என் வண்டி இல்லாம நீ வராத செல்வா, என் மூஞ்சில முழிக்காத. இத வச்சு அழகா பாத்திரம் கழுவிடலாம். என்ன அழகா தண்ணி பாயுது. இத கொண்டு ஹால்ல வச்சிருக்கான் தப்பலா பையன். ஏ சோபி, அம்மா. மக்கா, கோமதி சித்தி வீட்ல போய் ஒரு எனக்கு புளி வாங்கிட்டு வா மக்கா. புளி தீந்திருக்கு, மீன்கறி போடுறதுக்கு இல்ல. இம்மா பாத்திரம் என்ன கழுவி முடிக்கலம்மா. அது கிடக்கட்டும் மக்கா, வந்து கழுவிக்கலாம். நீ போய் அந்த புளி மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு வா மக்கா, மீன்கறி வைக்கணுமான்னு சொல்லி உடனே வாங்கிட்டு வந்துரு. ஆ சரிம்மா. இது என்ன ஐடி? அம்மா, அது இருக்கட்டும், அது பாத்திரம் கழுவுடைய மிஷின்மா. அப்படியா? அது தடி பை எல்லாமே ஆர்டர் போட்டு வச்சிருந்தா, அதை தூக்கி வந்து இங்க வச்சிருக்கேன். நான் ஓடி போய் புளி வாங்கிட்டு வந்து நான் அந்த புது மிஷின்ல நான் வந்து பாத்திரம் கழுவுவேன், சரியா? ஆ சரி மக்கா, போயிட்டு வந்துருனே. அவ கதை விட்டுட்டே இருப்பா, நீ உடனே வந்துரு, அம்மா கூப்பிடுவா அவனு. அழகா இருக்க பாத்திரம் கழுவுடைய மிஷினு, தண்ணி பாஞ்சிட்டே இருக்கிறது எப்படியோ. எம்மா மோனா என்ன? எம்மா ஒரு ஹாப்பி நியூஸ்மா. என்னதுல? சிரிச்சே கொஞ்ச நாள் ஆச்சு, நீ என்ன? எம்மா, இந்த நான் ஒரு கடை பார்த்திருந்தேன்ல, ரெண்டு கடை பார்த்திருந்தேன். அதுல ஒரு கடை ஓகே ஆயிட்டு பிசினஸ் நடத்த, இன்னொரு கடை கேட்டிருந்தேன்ல. ஆமா. எம்மா, அந்த கடையும் கிடைச்சிட்டுமா இப்போ? அப்படியா? சின்ன பையன் தானேன்னு சொல்லிட்டு இப்போ ஓனர் வந்து அதுக்கு பைசா எல்லாம் கம்மி பண்ணி அட்வான்ஸ் எல்லாம் நல்லா கம்மி பண்ணிட்டாருமா. வாடகையும் கம்மி. பரவாயில்லையே, உனக்கு பரவாயில்ல, உனக்கு லக் இருக்கு. ஆமாம்மா, லக் இருக்குமா. நல்ல பசியா இருக்குமா, ஏதாவது இருக்கா சாப்பிட? சாப்பிட்டுட்டு அந்த கடையை போய் பார்த்துட்டு வருவோம்லாமா? ஐயே மோனே, கறிக்கு எல்லாம் கூட்டி எடுத்து வச்சாச்சு. புளி இல்ல பாத்துக்க, புளி தண்ணி ஊத்தணும்ல, அதான் தங்கச்சி கிட்ட கோமதி சித்தி வீட்டுல போய் புளி வாங்க சொல்லியிருக்கேன். அவன் வாங்கிட்டு வந்துட்டு உடனே கறி ஊத்திச்சிருன்னு வந்துடுறேன். என்ன? சரிம்மா. மோனே, இந்த பாத்திரங்களுடைய மிஷின் இருக்குல, எங்க இருந்துல வாங்கினா? என்ன மிஷின்? என்ன இருக்கு பாரு, அழகா தண்ணி பாயும் பாரு. பாத்திரங்களுடைய மிஷின் இது. இங்க கொண்டு யார் வச்சது? எவ்வளவு ஒண்ணுல வாங்கினா? கூட ஒண்ணு வாங்கல, ஈஸியா இருக்கும்ல. ஒண்ணு நம்ம வெளிய வச்சு பாத்திரம் கழுவுறதுக்கும் கறி பாத்திரத்தெல்லாம் ஒண்ணு உள்ள வச்சு கழுவிடலாம்ல. தண்ணி எப்படி வரும் பாரு. எம்மா, இதை யார் கொண்டு இங்க வச்சதுன்னு? நீ ஒண்ணும் சொல்லவே மாட்டா. அம்மைக்காண்டி ஆர்டர் போட்டுட்டு ஹால்ல வச்சிருந்தா, அதான் சோபி சுவிட்சையும் போட்டு கொண்டு வந்து வச்சுட்டு போயிருக்கா. அம்மா தண்ணி சும்மா தானமா வருது, இதுலயே கழுவலான்னு. அந்த அறிவியல் ஞானி சயின்டிஸ்ட் எங்க போச்சு? சொன்னேன்ல, புளி வாங்க போயிருக்கு. புளி வாங்க போட்டு இங்க ஒரு புலி உனக்காண்டி காவல் நிக்கும், வர சொல்ல அவள. என்னத்தல? எம்மா, இத பார்த்தா உனக்கு பாத்திரங்களோட மிஷின் போலயாம்மா இருக்கு. ஆமால, அழகா இருக்குல. இப்படி ஒரு முட்டா பொம்பளைய பெத்து நீயும் முட்டாள் ஆயிட்டியம்மா. இல்ல, என்னதுல? எம்மா, இது ஹால்ல வைக்கக்கூடிய அழகு பொருள்மா. இத வச்சு பக்கத்துல ஒரு புத்தர் சிலையை வாங்கி வைக்கணும்னு நினைச்சேன். ஏம்மா இப்படி பண்ற? தூக்கி கொண்டு கிச்சன்ல வச்சிருக்கிறியா? இல்ல, இது ஆகாதுல. ஒரு பாத்திரத்தை கழுவணும்னா அதே தண்ணி, அழுக்கு தண்ணி அப்படியே வரும்ல. எம்மா, இது ஆட்டோமேட்டிக்மா. சுவிட்ச் போட்டா ஒரு கப் தண்ணி ஊத்துனா அதுவே மாறி மாறி அதே தண்ணி தான் எங்க இருந்து பைப் கனெக்ஷன் கொடுக்க முடியும்? பைத்தியம் மாமா நீ அவனா? ஐயா, அப்படியா மக்கா? அதன்னு பார்த்தேன் அழுக்கு தண்ணியா வருவேன்னு. அவ ஒரு கிறுக்கி பத்துக்கு இதுல கொண்டு வச்சுட்டு போயிட்டான். இதுல உனக்கு கறி பாத்திரத்தை கழுவுறதுக்கு என்ன ஒண்ணு வேற வேணுமா? கொண்டா, கொண்டா இங்க. கோணவை குரங்கு வரட்டு, செத்து கோணவை குரங்கு. நான் ஆசைப்பட்டு ஆர்டர் பண்ணி வைக்கணும், இங்க பாத்திரம் கழுவுறது, பாத்திரம் கழுவுறது, பேருங்க அந்த. வாவ், படாத போல அழகா இருக்குல்ல, பாத்திரம் கழுவுறது போலன்னு இருக்கு. கடையில கொண்டு வைக்கலாம்னு ஆசையா வாங்கினேன். போங்கடா இங்க. ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? செலிபிரிட்டிஸ், நம்ம ஏதாவது ஒண்ணு ஆர்டர் போட்டு வச்சிருப்போம். அதை வேற எதுக்கோன்னு சொல்லி உங்க வீட்ல யாராவது யூஸ் பண்ணுவாங்களா செலிபிரிட்டிஸ்? இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, சரியா? செலிபிரிட்டிஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. செலிபிரிட்டிஸ், நம்மளோட vlog இருக்குல்ல, நான், என் பேபி, என் ஹஸ்பண்ட் எல்லாரும் சேர்ந்து vlog வந்து கீழ வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் கொடுக்குறேன் செலிபிரிட்டிஸ். அந்த இன்ஸ்டாகிராம் பேஜை போய் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நாங்க ஃபேஸ் எல்லாம் காட்டி நாங்க நிறைய vlogs அந்த மாதிரிலாம் போடுறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் செலிபிரிட்டிஸ். நீங்க ஃபாலோ பண்ணுங்க, ஓகேவா? Okay celebrities, bye celebrities, love you.